கைது செய்யப்பட்டதால் அவர் மீது அந்த தொழில் எதுவும் நடைபெறாததால் அவருக்கு ஏற்பட்ட கடன் சுமைக்கு அதிகமாக இருப்பதாலும் இவர் ஜெயிலுக்கு சென்று விட்டால் அந்த கடன்காரர்களை மற்றவர்களை வந்து துன்புறுத்துவார் என்ற காரணத்துக்காக அவருக்கு குறைந்தபட்ச தண்டனை கொடுத்தால் விரைவில் வந்து கடன்களை அடைக்கிறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கிறேன்.
அவர் ஒத்துக்கிட்டாரா?
இந்த வழக்கை வந்து பயங்கரமாக எதிர்த்தாங்க. அண்ட் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அதிகப்படியான தண்டனையான லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க. பட் கோர்ட் என்ன, நாங்கள் அதுக்கு வந்து ஆர்டிகல் 21 படி அவருக்கு வந்து ரைட் டு லைஃப் இருக்குது, ஃப்ரீடம் இருக்குது, அவரோட ஃபேமிலியை பார்க்கறதுக்கு, அப்புறம் அந்த ஃபேமிலியை கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோர்ட்டுக்கு தெரிவிச்சிருக்கிறோம்.
நாங்கள் எதிர்வாதம் பண்ணியிருக்கோம்.
பட் என்ன, கோதண்டராமன், என் பேர் ஜெயபிரகாஷ் PR Jayaprakash Narayan,
ஸ்டார்ட். என் பேர் ஜிபி கோதண்டராமன்.
PR Jayaprakash Narayan.
இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்ற வழக்கிற்கு எதிரி ஞானசேகரனுக்காக நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர்கள் நானும் திரு ஜெயபிரகாஷ் நாராயணன் இருவரும் தான் இந்த வழக்கில் எதிரிக்காக ஆஜராகும்படி நீதிமன்றத்தில் உத்தரவிடப்பட்டது. அதன்படி இந்த வழக்கு கிட்டத்தட்ட 28 சாட்சிகளை விசாரணை செய்து சாட்சிகள் அனைத்தையும் குறுக்கு விசாரணை இல்லாமல் நடைபெற்று அதற்கு பிறகு எதிர்வாதம்லாம் முடிந்து இன்று தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டது. இந்த தீர்ப்பில் எதிரி gnanasekaran மீது சுமத்தப்பட்ட 11 குற்றச்சாட்டுகளுக்கு நிரூபணம் செய்யப்பட்டதாக கூறி அவரை குற்றவாளி என நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. அந்த அவருக்கான தண்டனை விவரங்களை திங்கட்கிழமை 2ஆம் தேதி ஜூன் 2ஆம் தேதி அறிவிப்பதாக நீதிபதி கூறியுள்ளார். இந்த தண்டனை விவரம் தெரிந்த பிறகுதான் அடுத்த கட்டம் என்ன செய்ய முடியும், அப்பீல் போகிறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
நீதிபதி கிட்ட என்ன சொன்னீங்க? தீர்ப்பு வாசிக்கிறது முன்னாடி gnanasekaran தரப்புல என்னென்ன கோரிக்கை வச்சீங்க நீதிபதி கிட்ட?
குற்றவாளி என முடிவு செய்யப்பட்ட பிறகு அவருக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்றோம். அவருடைய ஹெல்த் கிரவுண்டிலையும் அவருக்கு அவருடைய தாயாரை இவர் தான் பராமரிக்க இருப்பதால் அவருடைய மருத்துவ இதுக்கும் படி இவருக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்குமாறு நாங்கள் கோரிக்கை வைத்துள்ளோம்.
தொழில் ஏதாவது பாதிக்கப்படும் அப்படி ஏதாவது வச்சீங்களா கோரிக்கை?
அவருக்கு தொழில் கைது செய்யப்பட்டதால் அவர் மீது அந்த தொழில் எதுவும் நடைபெறாததால் அவருக்கு ஏற்பட்ட கடன் சுமைக்கு அதிகமாக இருப்பதாலும் இவர் ஜெயிலுக்கு சென்று விட்டால் அந்த கடன்காரர்களை மற்றவர்களை வந்து துன்புறுத்துவார் என்ற காரணத்துக்காக அவருக்கு குறைந்தபட்ச தண்டனை கொடுத்தால் விரைவில் வந்து கடன்களை அடைக்கிறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கிறேன்.
அவர் ஒத்துக்கிட்டாரா? நான் தான் இந்த தவறை செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டாரா?
இதை ஒத்துக்கிறது எல்லாம் ஒன்றும் இல்லை, அது அந்த மாதிரி கேள்வியே வராது.
ம் ம்
நீதிபதி அவர் மீது குற்றச்சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளை நிரூபணம் செய்யப்பட்டதால் அவர் குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டு விட்டார்.
இந்த வழக்குல தொடர்ச்சியாக நீங்க வாதம் வச்சுட்டே வந்தீங்க.
ஆமாம்,
ஏதாவது ஒரு நேரத்துலயாவது நீதிமன்றம் இந்த வழக்குல gnanasekaran மட்டும்தான் குற்றவாளியா, இல்ல வேற யாராலும் உதவி பண்ணாங்களா, இல்ல அந்த மாதிரி ஏதாவது கேள்வி எழுப்புச்சா, ஏதாவது இருந்ததா அந்த மாதிரி?
நான் சொல்கிறேன். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா gnanasekaran மட்டும்தான் வந்து gnanasekaran மாத்திரம்தான் வந்து சிங்கிள் அக்யூஸ்டாக வந்து காட்டப்பட்டிருக்கிறது. இவர் கூட வேற யாரும் அக்யூஸ்ட் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து நீதிமன்றத்தால் யாரையும் சுட்டி காட்டப்படவில்லை. அதே மாதிரி போலீஸ் தரப்பும் வேற யாரும் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் எதுவும் கொடுக்கல. சார்ஜ் ஷீட்லையும் யாரையும் அவங்க வந்து சுட்டி காட்டலை. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் சிங்கிள் அக்யூஸ்டாக தான் ஞானசேகரனை சொல்லியிருக்கிறாங்க. அவருக்கு மாத்திரம்தான் ட்ரையல் நடந்தது.
போலீஸ் சைட்ல
அவருக்கு தான் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டது. 11 குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தால் 11 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டது.
நிரூபிக்கப்பட்டது.
11 குற்றச்சாட்டுகளும் வந்து இன்னைய தேதிக்கு வந்து நிரூபணம் செய்யப்பட்டு அவருக்கு வந்து தண்டனை அளிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. இது வந்து கீழ்கோர்ட்டோட ஆர்டர் மாத்திரம்தான். ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் மேற்படி இதில் வந்து மேலே அப்பீல் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு என்ன இருக்குது, சாத்தியக்கூறுகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து அப்பீல் பண்ணலாம் இல்லையா என்ன அப்படிங்கிறத யோசிப்போம்.
வழக்கமா ஒரு வழக்கறிஞரா பல்வேறு வழக்குகளை பார்த்துரு
சார், போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் உங்களுக்கு திருப்தியா இருக்கா? ஒருத்தர் மட்டும் தான் இன்னைக்கு குற்றவாளின்னு காமிச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க.
சார், போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை பொறுத்த வரைக்கும் போலீஸ் ரொம்ப நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி இந்த கேஸை வந்து நல்ல முறையில் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. பட் சந்தர்ப்ப சாட்சியங்களில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது. அதை தான் வந்து பார்க்க போனோம்னா நம்ம வந்து அப்பீலில் நம்ம சொல்ல முடியும். இது இப்போ எதையுமே வந்து நம்ம இன்கேமரா ப்ரொசீடிங்ஸ் அப்படிங்கிறதால உங்களுக்கு நாங்களால் நேரடியாக சொல்ல முடியாது. இதோட ஜட்ஜ்மெண்ட்டோட காப்பீஸ் வர்றப்போ சப்போஸ் இன்கேஸ் அது வந்து வெளியே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. பட் எங்களால் எதுவுமே வெளியே சொல்ல முடியல
இது போன்ற ஒரு மோசமான குற்றச்சாட்டுகளுக்கு ஆட்படுறவங்களுடைய வழக்குகள் பெரும்பாலான வழக்கறிஞர்கள் எடுக்கிறது இல்ல. இதை எப்படி பாக்குறீங்க?
சார். இந்த இந்த நீங்கள் சொல்கிறது சரியான வாதம் தான்.
நீதி
இந்த மாதிரி ஹீனியஸ் கிரைம்ஸ் நடக்கிற எந்த இடத்துலையும் வந்து எந்த அட்வொகேட்ஸும் போகிறதுக்கு விரும்புறதில்லை. இன்க்ளூடிங் நாங்களும் தான் விரும்புறது இல்லை. ஆனாலும் கூட எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அரசு பணி இது. அரசு பணி அந்த கோர்ட்டில் இருந்தே எங்களை கூப்பிட்டு நாமினேட் பண்ணி இந்த வழக்கை நீங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நாங்கள் அதை தலையாய கடமையாக எடுத்துகிட்டு எங்களோட எத்திக்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இந்த வழக்கை எங்களால் எவ்வளோ நேர்மையாக நடத்த முடியுமோ நான் நேர்மையாக நடத்துவோம்
அரசு தரப்பில் சார், அரசு தரப்பில் என்ன சொன்னாங்க சார்?
உங்களோட எத்திக்ஸை ஃபாலோ பண்ணதை வச்சு பார்க்கும்போது gnanasekaran வந்து தவறு செஞ்சிருக்காருன்னு உங்களுக்கும் தெரியுதா இல்ல எப்படி?
சார். நாங்கள் டிஃபென்ஸ் அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் அப்படி பார்க்கக்கூடாது.
அது நான் சொல்ல
இன்க்ளூடிங் இந்த கோர்ட்டு கூட முதல்ல வந்து ஒருத்தரை வந்து குற்றவாளி அப்படிங்கிற நோக்கத்தோட பார்க்கவே கூடாது. எல்லாருமே அன்லஸ் அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற மட்டுமே அவரை வந்து நிரபராதி அப்படிங்கிறதான் வந்து கோர்ட்டும் பார்க்கணும். அதே சமயம் நாங்களும் அப்படி தான் நினைக்கிறோம். நாங்கள் எங்களோட கிளைண்ட் சைடில் வந்து அவர் நிரபராதியாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எங்கள் தரப்பு வாதங்களை எடுத்து வச்சோம். பட் அது வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஒரு வழக்கறிஞரா பல வழக்குகளை பார்த்திருப்பீங்க. ஒரு செயின் அறுப்பு அப்படின்னா கூட ஒருத்தர் பைக் ஓட்டுவாரு, ஒருத்தர் செயின் பறிப்பாரு, ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டிருப்பாங்க. ஆனா இது போன்ற ஒரு பல்கலைக்கழகத்துக்கு உள்ள போய் ஒரு பாலியல் வன்கொடுமை செய்யும் பொழுது ஒரு நபரால செய்ய முடியாது.
அதெல்லாமே தாங்க
இல்ல ஒரு நபரால செய்ய முடியாது. உங்களோட வழக்கறிஞர் தொழில நீங்க பார்த்திருப்பீங்க. இவர் மட்டும் காவல்துறையை காட்டுவதற்கான காரணம் என்ன? இல்ல ஒரு நபருக்கு மட்டும் தான் தொடர்பு இருந்திருக்குமா?
இது வேற மாதிரி பார்த்தாது ஜட்மெண்ட் பார்த்தா சொல்ல முடிஞ்ச வேண்டிய
இல்ல என்ன எப்படி பாக்குது இந்த வழக்கை? ஒரு வழக்கறிஞரா எப்படி பாக்குறீங்க?
சார். இது நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி தான்.
இது
பட் இருந்தாலும் வந்து சின்ஸ் இந்த கேஸில் வந்து அவரை மாத்திரம்தான் காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. மற்ற
இல்ல போலீஸ் அவரை மட்டும் காமிச்சிருக்காங்க.
விவரங்கள் எல்லாமே சப்ஜூடிஸாக இருக்குது. அண்ட் இன்னொரு கேஸ் இதில் வந்து இன்னொரு எஃப்ஐஆர் பெண்டிங் இருக்கிறதுனால அதை பற்றி நான் பேச முடியாது.
இல்ல போலீஸ் ஒருவரை காமிச்சதுனால நீங்க அவர்
சார் இது
போலீஸ் வந்து போலீஸ் அப்படிங்கிறது இல்லை, கோர்ட் வந்து ஒருத்தருக்கு மேலே தான் குற்றச்சாட்டு பதிவு செஞ்சிருக்கு. குற்றச்சாட்டு பதிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஸோ அதனால என்ன வழக்கு என்ன இருக்குதோ அதை தான் நாங்கள் கேஸ் டீல் பண்ண முடியும்.
இல்ல, இந்த கேஸ்ல காவல்துறை எத்தனை பேரை காட்டுறாங்க? ஒருத்தரை காட்டுறாங்களா இல்ல?
ஞானசேகரனுக்கு எதிராக இந்த வழக்கு குற்றச்சாட்டு சாட்டப்பட்டதால் அவருக்கு எதிராக நாங்கள் வாதாடி இருக்கோம். அவ்வளோதான்.
அரசு தரப்புல இருந்து என்ன
இதில் வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
அரசு தரப்புல இருந்து இந்த வழக்கை வந்து பயங்கரமாக எதிர்த்தாங்க. அண்ட் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அதிகப்படியான தண்டனையான லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க. பட் கோர்ட் என்ன, நாங்கள் அதுக்கு வந்து ஆர்டிகல் 21 படி அவருக்கு வந்து ரைட் டு லைஃப் இருக்குது, ஃப்ரீடம் இருக்குது, அவரோட ஃபேமிலியை பார்க்கறதுக்கு அப்புறம் அந்த ஃபேமிலியை கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோர்ட்டுக்கு தெரிவிச்சிருக்கிறோம்.
நாங்கள் எதிர்வாதம் பண்ணியிருக்கோம்.
பட் என்ன பார்ப்போம், அவங்க கோர்ட்டில் கடைசியாக ஜட்ஜ்மெண்ட் என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறது சப்ஜெக்ட் டு கோர்ட்.
சார், ரெண்டு சைடுமே கவர்மெண்ட் இருந்ததுனால, அதாவது நீங்களும் அரசு தரப்புல இருந்து நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர்கள் அவங்க சைடும், அதனாலதான் இந்த வழக்கு வேகமா முடிஞ்சுதா? இல்ல இந்த வழக்கை வேகமா முடிக்கிறதுக்கான காரணம் என்ன? வழக்கமா 2 வருஷம் 3 வருஷம் இருக்கும்.
சார் இந்த வழக்கு
என்ன ஏன் இவ்வளவு வேகமா முடிச்சிருக்கீங்க?
அதாவது உங்களோட வாதமே தப்பு. அதாவது கவர்மெண்டால் நியமிக்கப்பட்ட அப்படின்னா நாங்களும் பிரைவேட் அட்வொகேட்ஸ் தான். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நாங்கள் வந்து எங்களோட கடமையை தான் செய்கிறோமே தவிர்த்து நாங்கள் வந்து அரசு சார்ந்தோ இல்லை அந்த அரசுக்காக இந்த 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 வழக்கை நாங்கள் எடுக்கவே இல்லை. இந்த வழக்கில் எங்களோட பார்ட் என்ன அப்படிங்கிறது ஜட்ஜ்மெண்ட்ல தெரிய வரும். ஜட்ஜ்மெண்ட்ல ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்ல எங்களோட பார்ட் என்ன அப்படிங்கிறது
சார் ஒரு நிமிஷம்.
போலீஸ் சைட்ல எத்தனை பேர் சார் அக்யூஸ்ட்னு
நல்லாவே தெரியும்.
நீங்கள் இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து பிஎன்எஸ் குற்றச்சாட்டு.
சொல்லிருக்காங்க?
பிஎன்எஸ் பொறுத்தவரையில் பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு விரைவாக முடிக்க சொல்லி தான் சொல்லியிருக்கு.
எஸ்,
அதன்படி தான் ஆஸ்பர் சட்டப்படி தான் நடந்திருக்கு.
சார், 11 குற்றச்சாட்டு ஞானசேகரன் மேல பதிவு செய்யப்பட்டதா சொல்றீங்க. என்னென்ன குற்றச்சாட்டு சார்?
அதை படிக்கணும்.
குற்றச்சாட்டு லிஸ்ட் இப்போ என்கிட்ட இல்லைங்க. நான்
இல்ல சார், அந்த பெண்களுக்கு எதிரான குற்றம் இழைத்தல்
அனைத்தும் பெண்களுக்கு அனைத்தும்
அனைத்து குற்றச்சாட்டுகளும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான வழக்குகள் எல்லாம் உள்ள குற்றச்சாட்டுகளாக தான் இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு ஸ்பெஷல் கேஸாக எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் அரசோட இது. அது மட்டும் இல்லாமல் அதர் ப்ரெஷர்ஸ், அந்த அதர் ப்ரெஷர்ஸ் இருந்ததுனாலையும் இந்த வழக்கை வந்து இன்னும் கொஞ்சம் சீரியஸாக கொண்டு போய் வழக்கை கொஞ்சம் நல்லபடியாக முடிச்சிருக்காங்க.
ஆப்போசிட் சைட்ல என்ன வச்சு சார் இந்த தீர்ப்பை வாங்கி, அதாவது இந்த தீர்ப்பை அவங்களுக்கு சாதகமா அவங்களுக்கு வழங்கப்பட்டதுக்கான காரணம் என்ன? அதாவது போரன்சிக்கா இல்ல என்ன உறுதி செஞ்சாங்க?
அது ஜட்ஜ்மெண்ட் பார்த்து படிச்சு பார்த்தா தான் சொல்ல முடியும்.
தொழில்நுட்ப ரீதியாகவா இல்ல எதை வச்சு அவங்க உறுதி செய்யறதுக்கு சான்சஸ்
சார் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட இந்த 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 கேஸே அவங்களுக்கு கிடைச்சது ரெண்டே ரெண்டு விட்னஸ், ரெண்டே ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான்.
அறிவியல் ரீதியா?
ஒன்று அவரோட மொபைல் ஃபோன், அது அந்த மொபைல் ஃபோனுக்குள்ளே இருந்த ஒரு வீடியோ, சர்ச்சைக்குரிய ஒரு வீடியோ, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம், ஏன்னா நாங்களே பார்க்கல அதை. ஸோ சர்ச்சைக்குள்ளே உள்ளான அந்த வீடியோ, இந்த வீடியோவை ஃபாரன்சிக் அண்ட் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் வச்சு தான் இவர் தான் குற்றவாளியாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஒரு முடிவுக்கு வருது. அதை வந்து நம்ம ஃபர்தர் அப்பீலில் நம்ம என்ன அப்படிங்கிறது சரியாக நம்ம பார்ப்போம்.
அவர் யாருக்கா ஃபார்வர்டு பண்ணிருக்காரா அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்களா அந்த வழக்குல?
அந்த மாதிரி எந்த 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 எவிடன்ஸும் இருந்ததா அவங்க சொல்லலை, ஃபாரன்சிக்கில் சொல்லலை.
எவிடன்ஸும் இல்லை இல்லை.
போலீஸ் தரப்புலையும் செக் பண்ணியிருக்காங்க, அவங்களும் எந்த வித யாருக்கும் ஃபார்வர்ட் பண்ண மாதிரி எதுவும் சொல்லலை.
போலீஸ் சைட்ல ஒருத்தர் தான் குற்றவாளின்னு ஆரம்பத்துல இருந்தே பண்ணாங்களா சார் இது? இல்ல வேற யாரா இருக்காங்களா அதுல?
இது தெரியும்,
குற்றச்சாட்டு படிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்தோம். அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறது விவரம் எங்களுக்கு இல்லை.
சார், நான் தெளிவாக உங்ககிட்ட சொல்லிட்டேன்
அண்ட் எஃப்ஐஆர்லேயும் gnanasekaran பேரில் மாத்திரம்தான் எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்குது.
ஒருத்தர் தானா?
ஸோ அதனால் வந்து வழக்கு முழுசாமே gnanasekaran மேலே தான் நடந்தது.
இல்ல, வழக்கமா ஒரு எஃப்ஐஆர் போட்டு அதுக்கப்புறம் எக்ஸெட்ரா ஆட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இதுல ஒருத்தர் தான் போட்டு ஒருத்தரே முடிச்சாங்களா, இல்ல வேற யாராவது இருக்காங்களா?
சார். இதில் வந்து குற்றச்சாட்டுகள் வந்த பிறகு தான் நாங்கள் வரோம். குற்றச்சாட்டு அவருக்கு எதிராக தான், அவர் ஒரு நபருக்கு மட்டும்தான் இருந்தது. அந்த ஒரு நபருக்கு நாங்கள் ஆஜராகிருக்கோம், அவ்வளோதான்.